அம்மா, அந்த கிரீன் தோசை பண்ணி கொடுக்குறீங்களா? தெரியும்.
ஆமாங்க, க்ரீன் தோசை ரொம்பவே ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் ரிச்சான தோசை. இது அப்படியே நம்ம வேக வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி தோசையாக பண்ணி கொடுத்துருவேன். ஒரு ஆறு மணி நேரம் பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலஞ்சு பல் போல் பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஆல்ரெடி இந்த அரிசி மாவுலேயே உப்பு போட்டிருப்போம், அதனால் கொஞ்சமாக உப்பு. தோசை மாவு கம்மியாக தான் இருக்குது, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பத்தாதுன்ற டைமில் இந்த மாதிரி பச்சை பயிறு ஊற வச்சு நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம் அப்படின்னா தோசை மாவு அரைக்க தேவையில்ல. ஒரு ஹெல்த்தியான தோசை கொடுத்த மாதிரியும் ஆகிடும். இதுக்கு நான் வந்து உளுந்து சட்னி பண்ணியிருக்கேன். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துட்டு அதை நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா பூண்டு நாலஞ்சு பல் போல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு நான் நல்லா பழுத்த தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசை கூட குருமா, சட்னி, சாம்பார் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.